Hello friends, Vijay TV fame Shivangi அவங்கள பற்றின ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் மூலமாக சிங்கராக அறிமுகமாகி அதுக்கப்புறம் cook with comali ஷோவில் கோமாளியாக அறிமுகமானவங்க தான் நம்ம சிவாங்கி. இவங்க இந்த சீசனில் குக்காகவும் வந்துட்டுருக்காங்க. சிவாங்கிக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட குழந்தைத்தனமான பேச்சு நிறைய ரசிகர்களை சம்பாரிச்சு கொடுத்தது. இப்போ குக் வித் கோமாளியில் குக்காக வந்துட்டு இருக்கிற சிவாங்கி ரீசெண்டாக போட்ட ஒரு போஸ்ட் எல்லாத்தையும் பயங்கரமாக ஷாக்காக வச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, சிவாங்கியோட ஃபேன் ஒருத்தவங்க இவங்க கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் குக்கா வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கீங்க, எப்போ கோமாளியாக மாற போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவாங்கி என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுதான் குக் வித் கோமாளியில் என்னோட கடைசி சீசன், நான் கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுறேன், டிஃப்ரெண்டான பல வழிகளில் நான் உங்கள் கூட கனெக்டாகவே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இதுதான் குக் வித் கோமாளியில் இவங்களோட கடைசி சீசன் அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. இனிமே குக் வித் கோமாளிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சூசகமாக சொல்லிட்டாங்க. எப்போவுமே குக் வித் கோமாளியில் ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் குக் வரமாட்டாங்க, கோமாளி தான் வருவாங்க. அதே மாதிரி சிவாங்கி குக்காக இருக்கிறதுனால இதுக்கப்புறம் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களோ என்னமோ. இது மட்டும் இல்லை, இன்னொரு ஃபேன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் குக் ஆனதுக்கப்புறம் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கமெண்ட்ஸ் வந்திருக்கும், அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சிவாங்கி என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் எனக்கு இருந்துச்சு, என்னோட தாட்ஸை நிறைய பேத்துக்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால நிறைய சஜஷன் கிடச்சிது, அதுக்கப்புறம் நான் பெட்டராக ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு ஃபேன் ஒரு முக்கியமான கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, உங்களோட அடுத்த அவதாரம் என்ன? சிங்கர், குக்கு, கோமாளி அப்படின்னு வந்துட்டீங்க, அடுத்தது என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சிவாங்கி என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை, எனக்காக ஃப்யூச்சர் என்ன வச்சிருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சிவாங்கி இனிமேல் குக் வித் கோமாளி ஷோக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களோட ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.